96 Teaser வருதுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 6 மணிக்கு நானும் சேம் டைம் நான் யூடியூபர் ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தேன். சேம் டைம் அதே மாதிரி 96ஓட டீசரும் வந்துடுச்சு. நான் பார்த்தேன்.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
டீசர் பார்த்து பயங்கரமாக இருந்துச்சு.
Vijaysethupathi தாடி வச்சு ரொம்ப பயங்கரமாக இருக்காரு.
அவர் வந்து கேஷுவலாக நடிப்பார் எல்லா படத்துலையும்.
டிஃப்ரெண்ட் ஸ்டோரி,
ஒரு ட்ரீம்காக ஓடுற ஒரு கேரக்டர் மாதிரி இருக்குது.
ஆனால் டிஃப்ரெண்ட்டாக அவர் நிறையா ட்ரை பண்ணுறாரு.
இந்த படத்துலையும் வந்து கேஷுவலாக நடிச்சிருக்காரு.
யங் அண்ட் சார்மிங்காக ஒரு கெட்டப் இருக்குது. அவரோட நேச்சுரல் லுக்கில் ஒரு கெட்டப் இருக்குது. அப்புறம் காமன் மேன் மாதிரி பக்கத்து பையன் மாதிரி ஜெனரலாக ஒரு யூஸ்வலான ஒரு கெட்டப் இருக்குது.
ஹேர் ஸ்டைல்லாம் பயங்கரமாக இருக்குது.
அவர் எல்லா படமும் ரொம்ப பிடிக்கும். ஒரு வித்தியாசமான கேரக்டரில் நடிப்பார் எது நடிச்சாலும்.
Vijaysethupathi யை பற்றி சொல்லணுன்ற அவசியமே இல்லை. தலைவா நீ நடித்தாலே வேறு லெவல். நீ
இப்போ Trisha கூட வேறு ஆக்ட் பண்ணியிருக்காரு.
Trisha கூட ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறாரு.
அதுவும் பெரிய ஆக்டர் அவங்க.
Trisha வந்து டோட்டலாக படம் ஃபுல்லாக Vijaysethupathi கூட போகிறாங்க போல்.
Trisha அவங்க உள்ள கெமிஸ்ட்ரி பயங்கர லவ் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
Trisha வந்து செம்மையாக இருக்கிறாங்க. ஒரு சின்ன பொண்ணு மாதிரியே இருக்கிறாங்க.
உண்மையில சூப்பராக இருக்குது. Trisha வும் Vijaysethupathi யோட காம்பினேஷன் இந்த வாட்டி பயங்கர ஹிட் ஆகும்னு நினைக்கிறோம்.
ஒரு சீன் ஒன்று பார்த்தாங்களா, ரெண்டு பேரும் வந்து அழுகுற மாதிரி ரொமான்டிக்காக செம்மையாக இருந்தது.
டீசரில் ட்ராவல் ஆகிற மியூசிக் வந்து பயங்கரமாக இருக்குது.
ரொம்ப லவ் ஃபீல் அதிகமாக இருக்குது. டீசர் பார்த்தோன்னா தெரியுது.
அதில் ஒரு மெலடி சாங் ஒன்று இருக்குது.
கேட்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து பயங்கர ஹிட் ஆகும்.
ட்ரெய்லருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் then music release ஆச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக அந்த படத்துக்கு தான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன்.
இப்போ பார்த்த வரைக்கும் பயங்கர ஹாப்பி. நாங்கள் இதில் என்ஜாய் பண்ணுறோம்.
எக்ஸ்பெக்டாக இருக்கும் அந்த படம் எப்போ வரும்னு.
ஸோ இன்னி அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
படம் எப்போ வரும்னு சொல்லிட்டு Vijaysethupathi யோட ஃபேனாக நானும் அவளோட வெயிட் பண்ணுறேன்.